சண்டியர் வர்றாரா? அதான்டா சண்டியர். அப்படி பாருடா, போகுறா போகுறா.
இன்று வடமஞ்சுவிரட்டு நடை என்பது யாரும் வந்து சங்கடப்பட வேணாம். கண்டிப்பா இந்த மாச இறுதியில சிறப்பான முறையில இன்னும் சிறப்பா அய்யூர் கிராமத்துல வடமஞ்சுவிரட்டு நடைபெறும்.
ஆணு பெண் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறா. அடுத்தபடியாக இது கண்டிப்பான முறையில் இது நடந்தே தீரும்.
தள்ளி எல்லாரும் சந்தோஷம். அடுத்து
ராமநாதபுரம் மாவட்டம் ஜெயிலர் காளி. ராமநாதபுரம் மாவட்டம் புதியணி எஸ் கே பொம்மன்.
கோவிச்சுக்கிறாங்க.
நாலூர் நாடு அரசனூர் வெட்டுவெளி முத்தன் ஐதராகாலை.
யாருப்பா தம்பி?
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி அசால்ட் காரிக்காலை.
கொஞ்சம் எங்க யாரு தம்பி? அடுத்து வைப்பான். அடுத்து இதே மாதிரி தான் போடுவான். யார் ஒருத்தர் ஒருத்தர் எதுவும் மறக்க.
பூவந்தி மருது.
யாரு பூவந்தி மருது? யார் மருது பூவந்தி வாங்க.
தம்பி பூவந்தி மருது.
ஆ மைக்கில் கூப்பிடுங்க, வரணும், வந்து வாங்கிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம்
பூவந்தி மருது வாங்க.
கூப்பிடு, அடுத்து கூப்பிடு, கூப்பிடு.
வண்டிக்கு போயிருக்கேன்.
சரி ரைட்டு. இதை நீ வச்சிரு வர.
ஐயனார் கோவில் காலைக்கும் சப்த கன்னிமார் கோயில் காலைக்கு மாலை மரியாதை செய்யப்படுகின்றது. நாலூர் நாடு அரசனூர் வெட்டுவழி முத்தன் அதிரா காலைக்கு கிராமத்தார்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கப்படுகின்றது.
மருது அன்பு வருது வரா, மருது அன்பு வருது பின்னாடி. சிவகங்கை மாவட்டம் நாலூர் மாடு அரசனூர் இந்த மாட்டிற்கு அய்யூர் கிராமத்தின் சார்பாக மாலை மரியாதை செய்யப்படுகிறது.
காஞ்சிரகுடி ஆதித்தன் அவரது காலைக்கு கிராமத்தின் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கப்படுகின்றது.
வாயா வாயா வாயா.
காளையின் உரிமையாளர்கள் அவர்களுடைய பேரு, ஊரு, மாவட்டம்.
அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மாவீரன் உதயா செல்லத்தம்பி பிரசன் நினைவாக கம்பூர் தேனூர் அழகர் முறை அன்புலையோடு செல்லப்பிள்ளை அழகர் காலைக்கு கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் ஐயூர் MKS குழு வீரர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள்.
அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவத்தூர் விளங்காட்டூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் வெள்ளி ராஜா கலைக்கு கிராமத்தர்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கிறார்கள். சுருளி குரூப் லெக்ஸ் கார்த்திக் பிரதர்ஸ் அந்த காலைக்கு ஐயூர் கிராமத்தார்கள், இளைஞர்கள் மற்றும் ஐயூர் MK குழு வீரர்கள் சார்பாக மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள்.
வந்தால போட்டா அவன் எடுத்துட்டு வர அவரு மரியாதை பண்ணும்போது. ஹலோ ஐயா, அடுத்த மாட்டுக்கு
மதுரை சுருளி குரூப் பிளெக்ஸ் கார்த்திக் மாப்பிள பிள்ளையார்நத்தம் மதன் பிரதர்ஸ் சார்பாக திருப்புவனம் விக்ரம் மாயி காலைக்கு மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் புதியணி கண்ணன் அவரது கொம்பன் காலைக்கு கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் ஐயூர் MKS குழு வீரர்கள் சார்பாகவும் மாலை மரியாதை செய்து சிறப்பிக்கின்றார்கள்.
அடுத்த மாடு.
கண்ணை பார்த்துடாங்க.
அடுத்த மாடுனே.
இது யார் மாடு?
ஆமா.
அதுதான் பெரிய சங்கடமா இருக்கு. அதை 2 நாளைக்கு முன்னாடி பண்ணினா கூட சொல்லியிருக்கலாம். சாப்பாடு ரெடி இருக்க மாட்டாங்க, ரெடியாக கட்டிக்க மாட்டாங்க. மழைக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு மண்ணெல்லாம் இது பண்ணி
அப்பா ஆறு.
சிவகங்கை மாவட்டம் கவுனிப்பட்டி சந்தனகரப்பத்துடன் சந்தீரன் கூட.
ஓடியா ஓடியா பட்டு விலைக்க விலைக்க வாங்கிட்டு வாங்கிட்டு வாங்கி. அடுத்து
சிவகங்கை நகர் SCG Anjampadai.
வா வந்து வாங்க டக்குனு.
குருவிக்கடை மதுரை மாவட்டம்.
பாப்பா. அடுத்து
தம்பி JKR Kannagi கூட பாரதி.
வா வா. இந்தப்பா வாப்பா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ஆறு ஆறு.
சரி,
இந்த மாட்டு
மருந்து வாப்பா.
இவன் கொடுத்துட்டு வச்சுக்கோ சேப்பில். யார் பண்ணியா?
சவுந்தர
அடுத்து வந்துருவோம், அங்க வந்து வரணும் நீங்க. சரி ரைட்.
வேற யாரு?
குறிச்சிப்பட்டி.
சரி,
மன வருத்தப்பட்டு
வேற டீம் எதுனா வந்திருக்கு?
பல்லவராயம்பட்டி. தேனி தேனி பல்லவராயம்பட்டி.
யாரு யாரு?
தேனி பல்லவராய.
தேனி பல்லவராயம்பட்டி.
யாரு?
தேனி பல்லவராயம்பட்டி.
யாரு?
வாங்க.
தம்பி, நம்ம சொந்த ஊர் மாதிரி, அதனால யாரும் வருத்தப்படக்கூடாது. வேற யாரும் இல்லையா? சரி, சரி,
வேற அவ்வளோதானே.
தம்பி ஜிம் செந்தியண்ண, செந்தியண்ண சவுந்தர அஞ்சாம்படை வீரர்கள்.
ஏய், முன்னாடி வந்து நிக்கிறாங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க, வாங்க பாட்டு பண்ண.
மகேந்திர பூதனே ஜிம் செந்தியண்ண வாங்க.
கொஞ்சம் விலைக்கு தம்பி, கொஞ்சம்.
மதுரை மாவட்டம் அய்யூர் பெயரை தமிழ்நாட்டில் நிலைநாட்டிய அண்ணன் சிவகங்கை நகர் அஞ்சாமடை அண்ணன் ஜிம் செந்தில் அவர்களுக்கும், அஞ்சாமடை அணி தலைவர் தம்பி சவுந்தர் அவர்களுக்கும் ஐயூர் கிராமத்தார்கள் சார்பாக சுழற்கோப்பை இளைஞர்கள் கிராமத்தார்கள் பெரியவர்கள் சார்பாக சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் அஞ்சாம்படை வீரர்களுக்கு.
அவ்வளோதான். முடிஞ்சு.